ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். புண்டரீக மலரதன்மேல் புவனியெல்லாம் படைத்தவனே, தென்திரளாள் தாடகை தன் உரம் உருவ சிலை வளைத்தாய், கண்டவர் தம் மனம் வழங்கும் கணபுரத்து என் கருமணியே, எண் திசையும் ஆளுடையாய் ராகவனே தாலேலோ. தாமரை பூவின் மேல் பிரம்மனை தோற்றுவித்து அவன் முகமாக உலகங்கள் எல்லாவற்றையும் உண்டாக்கியவனே, மிகவும் பலத்தை உடையவளான தாடகையினுடைய மார்பை துளைக்கும்படியாக வில்லை வளைத்து அம்பெய்தவனே, உன்னை கண்டு தொழுதவர் மனத்தை தாங்களே இசைந்து கொடுப்பதற்குரிய கந்த கணபுரத்து கருமணியே, எட்டு திக்குகளில் உள்ளோரையும் அடிமை கொண்டாடுபவனே ராகவனே தாலேலோ.